பிரார்த்தனை முழுமையாக நிறைவேறவும் பாபாவிடமிருந்து அற்புதங்களை அனுபவிக்கவும் பலவிதமான உபாயங்கள் உள்ளன. நீங்கள் அவரை உங்களுக்கு உரியவராக மாற்றிக்கொண்டால் அற்புதங்கள் சுலபமாக கைவரும் என்பதை இனி தெரிந்து கொள்ளுங்கள். நான் அவருக்கு உரியவராக இருந்தால் எனக்கு சோதனைகள் வராதா என்று கேட்டால் அந்த நிலையில் அதிக சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் திடமான மனதுடன் காத்திருந்தால் கடைசியில் நன்மை விளையும். இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவம். ஷாமா என்ற பக்தர் பாபாவுக்கு நண்பனாக, பிள்ளையாக, மற்ற பக்தருக்கும் பாபாவுக்கும் இடைத்தரகராக கூட செயல்பட்டவர் என்று அவருடைய வாழ்க்கையிலிருந்து அறிகின்றோம். ஷாமாவை ஒரு நாகம் தீண்டிவிட்டது. உடல் முழுக்க விஷம் ஏறி எரிச்சல் ஏற்பட்டது. உடல் சிவந்து உயிருக்கு ஆபத்தான நிலை. நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் கவலைப்பட்டு தெரிந்த வழிகளை கூறினர். ஒருவர் விரோபா கோவிலுக்கு போனால் சரியாகும் என்றார். இன்னொருவர் மருத்துவமனை போக வேண்டும் என்றார். இப்படி ஆளாளுக்கு ஒரு உபாயத்தை சொல்லிக் கொண்டிருந்த போது தன்னை காப்பாற்றக்கூடிய தெய்வம் ஷீரடியில் அமைந்துள்ளது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் மசூதிக்கு ஓடி வந்து பாபாவை தஞ்சமடைந்தார் ஷாமா. ஆனால் பாபாவோ அவரை படியேற விடாமல் தடுத்து வசவுகளை மழையாக பொழிந்து விரட்டினார். ஷாமாவின் நம்பிக்கை தளர்ந்தது. திகில் சூழ இதயம் சுக்கு நூறாக உடைந்தது. வாழ்வு அஸ்தமனமாகி விட்டதோ என திகைப்பில் உறைந்து விட்டார். பாபா ஷாமா உறவு பற்றி சச்சரிதம் தாயும் பிள்ளையும் போன்றவர்கள், இரவு பகலாக நிலைத்த அன்புறவு கொண்டவர்கள் என்கிறது. பாபாவுக்கும் ஷாமாவுக்கும் இடையில் எந்த தடுப்பு சுவரும் இல்லை. போக்குவரத்து அவர்கள் இருவருக்கும் இடையே சுலபமாக இருந்தது. ஒருவரை ஒருவர் இதயத்தால் ஆலிங்கனம் செய்து கொண்டார்கள். பாபா மீதான பக்தியில் விசுவாசம் இருந்தது, பிரேமை இருந்தது. அளவுக்கு அதிகமாக இருந்த அன்பில் உரிமையும் உண்மையும் இருந்தது. சாஸ்திரங்கள் விதிக்கின்ற தடைகளும் பிற தடுப்பு முறைகளும் இருவருக்கும் இடையே வேறுபாடுகளை உண்டாக்க முடியவில்லை. பிரிக்க முடியாத அன்பு என்பது மனிதர்களுக்கிடையில் ஏற்படுவது எளிது. மனிதன் தன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது எதிரில் உள்ளவர்களிடமிருந்து பிரதிவினை வருகிறது. கண்களால், வார்த்தைகளால், ஸ்பரிசத்தால், உணர்வால் பேசிக்கொள்ள முடிகிறது. இதயத்தோடு இதயத்தை இணைத்துக் கொள்ள முடிகிறது. ஆனால் தெய்வத்தின் விஷயத்தில் அது சாத்தியமாகாது. இங்கே பக்தன் மட்டுமே இறைவனிடம் பேசுவான், அழுவான், ஆலிங்கனம் செய்வான். இறைவனை எப்போதும் நினைப்பான். தன்னையே கூட அவருக்காக அர்ப்பணம் செய்வான். தெய்வம் தனக்காக தன்னிடம் இவ்வாறு நடந்து கொள்கிறதா என்பது அவனுக்கு தெரியாது. ஏனெனில் அவன் பார்ப்பது கல் சிலையை, மனத்திரையில் ஏதோ ஒரு மாய பிம்பத்தை. இதனால் அவன் ஒருதலையாக அங்கலாய்ப்பதாக எண்ணிக்கொள்வான். உண்மை அதுவல்ல. இவனைப் போலவே இவன் மீது அவன் கடவுளும் பித்தேறி பேயனாயிருப்பான் என்பதே உண்மை.
அது இவனது ஊன கண்ணுக்கு தெரியாது. ஷாமாவுக்கும் அப்படித்தான். அவரது கடவுள் மசூதியில் இருந்தார். இவர் பேச அவர் பதில் தந்தார். யாருக்காக எதை கேட்டாலும் அதை தட்டாமல் எடுத்து தந்தார். இதனால் நம்பிக்கை ஆழமாக வேர்விட்டிருந்தது. கடவுளின் செல்ல பிள்ளையாக வலம் வந்தார். இருந்தால் என்ன, அப்படிப்பட்ட பக்தனாக இருந்தபோதும் சோதனையிலிருந்து தப்ப முடியாதல்லவா? நீங்கள் ஒருவேளை ஷாமா போன்ற பக்தராகவே உங்களை எண்ணிக்கொள்பவராக இருக்கலாம். சோதனை காலத்தில் என்ன செய்வீர்கள்? பாபா மீது பாரத்தை போட்டுவிட்டு பரிகாரம் தேடி வேறு எங்கேனும் ஓடுவீர்கள். ஷாமா அப்படி செய்யவில்லை. இது என் தாய் வீடு, இந்த கடவுளின் செல்ல பிள்ளை நான். இன்று ஏனோ அவர் என்னை கடிந்து கொள்கிறார், சோதனை தந்திருக்கிறார். என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் நான் ஓடமாட்டேன். சோதனை எதுவரை நீடிக்குமோ நீடிக்கட்டும், பாபா பார்த்துக் கொள்வார் என்ற அசாத்திய நம்பிக்கையின் காரணமாகவே உட்கார்ந்தார். பாபாவின் கோபம் தணிந்தது. அவர் ஷாமாவை பரிவுடன் அழைத்து அணைத்துக் கொண்டார். பயப்படாதே, தைரியத்தை இழந்து விடாதே, மனதில் எந்தவித கவலையும் வேண்டாம், கவலையை விடு, சுகமாகிவிடும். பக்கி தயாள குணம் உள்ளவர், உன்னை ரட்சிப்பார். வீட்டுக்கு போய் அமைதியாக இரு, வீட்டை விட்டு வெளியே எங்கும் போகாதே, தைரியமாக இரு, கவலையை விட்டொழி, என்னிடம் நம்பிக்கை வைப்பாயாக என்றார் பாபா. விஷம் இறங்கியது. ஷாமா குணமானார். சோதனையை சகித்து அடுத்த நடவடிக்கைக்காக காத்திருந்தால்தான் பாபா உன்னுடன் பேசுவார், உத்தரவாதம் தருவார். பாபா சொன்ன வார்த்தைகளில் முக்கியமானது, வீட்டை விட்டு எங்கும் வெளியில் போகாதே. வீட்டை விட்டு வெளியில் போவது என்பது தனது நிலையிலிருந்து மாறுவது, கண்ட இடங்களுக்கும் ஓடிக்கொண்டிருப்பது. இதனால் கால விரயமும் கைப்பொருள் செலவும் நிம்மதி குறைவுமே மிச்சம். தைரியத்தோடு உரிமையோடு அவருடன் உட்கார்ந்து கொண்டால் சகலமும் நன்மையாக மாறும். சச்சரிதம் சாய்பாபா தன்னுடைய பக்தர்களின் நல்வாழ்வில் எப்பொழுதும் அக்கறை கொண்டவர் என்கிறது. நாம் வேண்டாம் வேண்டாம் என ஒதுங்கிய போதும் ஒதுக்கிய போதும் தன்னுடைய ஆதரவை நம்மீது வலிய திணிப்பவர் பாபா. பூர்வ வினையின் தொடர்பால் இந்த சங்கடங்கள் வந்திருக்கிறது என்பதை அறிகின்ற பாபா இவற்றை உன்னுடையதாக ஒருபோதும் ஆக்க மாட்டார். சோதனை என்பது ஒரு பாம்பை போல, அது இருந்துவிட்டு போகட்டும், அதற்கு ஆயுள் முடியவில்லை. நமக்கோ தெய்வ பலம் இருக்கிறது, பயப்பட தேவையில்லை. நேரம் கெட்டதாக இருந்தாலும் பாபாவால் நிச்சயமாக காப்பாற்றப்படுவோம். இதை சச்சரிதம் கூறுகிறது. எனவே உங்கள் சோதனை காலத்தில் பயந்து விடாமல் எச்சரிக்கையாக இருந்து பாபாவின் திருவடிகளை நாடுங்கள். நடப்பவை நல்லவையாக மாறும். அவரை அன்பால் கட்டியணைத்து உங்களுடைய ஒரே சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். பிரார்த்தனை மிக சுலபமாக நிறைவேற ஆரம்பித்துவிடும். ஓம் சாய்ராம்.